Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட மதீனா நகரில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். நகரில் இயங்கும் குடியிருப்பு வளாகங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் அமைந்துள்ளது. இந்த குடியிருப்பு வளாகங்களிலிருந்து கழிவுநீர் மற்றும் செப்டிக் நீர் ஆகியவை முறையாக வெளியேற்றப்படாமல் திறந்த வெளியில் வெளியேற்றப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் குடியிருப்புகளை சுற்றியுள்ள தாழ்வான பகுதிகளில் கழிவுநீர் தேங்கி கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் பல நாட்களாக கழிவுநீர் தேங்கி நிற்பதால் கொசு உற்பத்தியாகி அப்பகுதி மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். ஐந்து ஆண்டுகளாக கழிவு நீரும் செப்டிக் டேங்க் நீரும் தேங்கி நிற்பதால் இப்பகுதியில் உள்ள நிலத்தடி நீர் முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நீரை பயன்படுத்துவதால் குழந்தைகள், முதியவர்கள் பாதிக்கப்பட்டு நோய் தொற்றுக்கு ஆளாகி அவதியடைந்து வருகின்றனர். மேலும் இப்பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வாரி பராமரிக்கப்படாத காரணமாக மழைக்காலங்களில் மழைநீருடன் கழிவுநீரும் சேர்ந்து குடியிருப்புகளை சூழ்ந்து நிற்பதால் வீடுகளை விட்டு வெளியே வருவது முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். குடியிருப்பு வளாகங்களில் இருந்து கழிவுநீர் வெளியேற்றப்படுவது குறித்து சீர்காழி நகராட்சியில் ஐந்து ஆண்டுகளாக மனு அளித்தும் இதுவரை முறையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டும் பகுதி மக்கள் கழிவுநீர் மற்றும் செப்டிக் டேங்க் நீரை திறந்த வெளியில் வெளியேற்றும் குடியிருப்பு வளாகங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து கழிவுநீர் வெளியேறுவதை தடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே அடிக்கடி வந்து காம்ப்ளெக்ஸ் வந்து காம்ப்ளெக்ஸில் உள்ள கழிவு நீர் வந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றி ரோட்டில் விட்டுறாங்க. இது மழை காலத்தில் பிறண்டு வந்து தெருப்புறம் நின்றுடுது. இதை பல முறை வந்து முனிசிபாலிட்டியில் வந்து புகார் கொடுக்குறாங்க. இது சம்மந்தமாக நான் போன வருஷமே நானே புகார் கொடுத்துருக்கேன். கமிஷன்கிட்ட போய் பேசியிருக்கிறேன். என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. அப்பப்போ வந்து இந்த இது ம மருந்து தூவாங்க, அதோடு சரி, அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இப்போ வந்து ம குடிநீரை ம குடிநீரை கொண்டு போய் இது சாக்கடை வந்து அந்த குடிநீரில் கலக்குது. அதனால் வந்து ம மக்களுக்கு வந்து இங்கே டிசென்ட்ரி, பேதி இது மாதிரி எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் துரிதமாக நடவடிக்கை எடுக்க சொல்லி திங்கக்கிழமை அன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதி மனு கொடுத்துருக்காங்க கமிஷனர்கிட்ட. இது வரையும் கமிஷன் வந்து பார்க்கல, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் வந்து பார்க்கல. அதனால் உடனடியாக அது நம்ம நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் ஏதாவது போராட்டங்கள் என்னுடைய தலைமையில் போராட்டம் பண்ணுற மாதிரி நடவடிக்கை எடுப்போம்.
சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட மதீனா நகர் ஒன்றாவது வார்டில் குடிநீரில் வந்து கழிவு நீரை போர் போட்டு இறக்கி கிட்டத்தட்ட ஒரு முப்பது காம்ப்ளெக்ஸு குடிய குடியிருப்பு இருக்குது. அந்த குடியிருப்பில் உள்ள கழிவு நீர் அனைத்தும் மழை நீர் வரும்போது அதில் வந்து வெளியிட்டுறாங்க, திறந்து விட்டுறாங்க. அதனால் எங்கள் வீட்டு வாசல் கொசு தொல்லை, குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்ததுனால குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் டிசென்ட்ரி பேதி இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. ஐந்து வருடமாக வந்து நாங்கள் முனிசிபாலிட்டியில் வந்து புகார் தரோம். ஆனால் எந்த புகாரும் வருவாங்க, ஒரு மருந்தை தூவி விட்டுட்டு போயிடுது. திரும்ப அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கிடையாது. அதனால் குடிநீர் அனைத்தும் மினரல் வாட்டர் மாதிரி இருந்த எங்கள் குடிநீர் வந்து அனைத்தும் கழிவு நீராக மாறி போச்சு. அதனால் குடிநீர் தட்டுப்பாடு, குழந்தைங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, பெரியவங்களுக்கு வந்து பேதி வாந்தி இந்த மாதிரி உருவாகிக்கிட்டு இருக்குது. அதனால் சீக்கிரம் இதை வந்து நகராட்சியிலையும் சரி அரசு அதிகாரிகளும் சரி கடுமையான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தீர்வு காணணும், இதை கட்டுப்படுத்தணும்.